கோவாவில் நடைபெற்ற சர்வதேச திரைப்பட விழாவினுடைய நிறைவு நாள், அதில் சூப்பராக rajinikanth அவர்களுக்கு மரியாதை செலுத்தி வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்தாங்க. ரன்வீர் சிங் அவர்கள் மேடையிலேயே அப்படி கொண்டாடி தள்ளிட்டார் superstar. அதுக்கெல்லாம் நம்ம தனி வீடியோ பண்ணுவோம், செப்பரேட் வீடியோ. இதில் ரெண்டு பேருடைய வாழ்த்தை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல தமிழக பிஜேபியினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள், அவருடைய வாழ்த்து அதில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்திய திரையுலகின் இலக்கணத்தை மாற்றி அமைத்து தனது ஒப்பற்ற கலைத்திறனால் திரையுலகின் சூப்பர் ஸ்டாராக திகழும் தலைவர் திரு rajinikanth அவர்களின் 50 ஆண்டு கால கலைச்சேவையை பாராட்டி சர்வதேச திரைப்பட அமைப்பு கோவா விருது வழங்கி கௌரவித்துள்ளது. பெருமையும் மகிழ்ச்சியும் அளிக்கிறது. மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் அண்ணன் திரு முருகன் அவர்கள் தலைமையில் முன்னிலையில் மாண்புமிகு கோவா மாநில முதலமைச்சர் திரு பிரமோதீப் சாவந்த் அவர்கள் இந்த விருதை கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். தனது ஒவ்வொரு மறக்க முடியாத கதாபாத்திரத்தாலும் உலகம் முழுவதும் உள்ள பல கோடி ரசிகர்கள் மத்தியில் அன்பு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்கிறார் superstar திரு rajinikanth அவர்கள். மென்மேலும் பல விருதுகளும் அங்கீகாரங்களும் அவர் பெறவும், மேலும் பல தலைமுறைகள் தாண்டி அவர் புகழ் நீடிக்கவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு இவர் வாழ்த்திருக்கார். இன்னொரு பக்கம் இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் சூப்பர் ஸ்டாரை வச்சு பாஷா, வீரா, அதே மாதிரி அண்ணாமலை, இந்த மாதிரி மறக்க முடியாத படங்கள்லாம் கொடுத்த சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, dear Rajini sir, when you said you would choose to be born as rajinikanth even in 100 janmas, it moved me deeply. If I take 100 janmas, I would want to be born again as a director to adore your films and hopefully direct another Annamalai, Baba and Basha அப்படின்னு இவர் வந்து சொல்லியிருக்கார். ஒரு அண்ணாமலை மாதிரி, பாபா மாதிரி, பாஷா மாதிரி இன்னொரு படங்களை நான் வந்து பண்ணுறதுக்காகவே இன்னொரு ஜென்மா எடுத்தால் டைரக்டராகவே பிறக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி இன்னொரு ஜென்மா எடுத்தால் ரஜினிகாந்தாவே பிறக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதே மாதிரி அப்படின்னு இவர் சொல்ல, எல்லாத்துக்கும் மேலே சூப்பர் ஸ்டாருடைய வெறித்தனமான ஒரு ரசிகர், பேட்டங்கிற மாஸ் சம்பவத்தை கொடுத்த Karthik subbaraj அவர்கள் வாழ்த்தாமல் இருப்பாரா? அவர் கங்க்ராச்சுலேஷன்ஸ் தலைவா, லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்ட் அப்படின்னு சொல்லி போட்டு ஃபயராக விட்டு தள்ளியிருக்காரு Karthik subbaraj அவர்கள். இப்படி ஏராளமானவர்களுடைய வாழ்த்தை தொடர்ந்து superstar வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டே இருக்கார். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம், எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். அதாவது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய பலருடைய அன்பை வந்து superstar சம்பாதிச்சிருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம், சாதாரண விஷயமே கிடையாது. அவ்வளோ வாழ்த்து வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் சூப்பர் ஸ்டாருக்கு சும்மாவே ஒரு சாதாரணமாக ஒரு ஸ்டில் வந்தாலே அவ்வளோ பேர் அதை ரசிப்பாங்க. அதை தாண்டி இப்போது 50 இயர்ஸ் சினிமாவில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதுக்காக லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து கிடச்சிருக்கிறதுக்கு இவ்வளோ பேருடைய வாழ்த்து வந்து தொடர்ந்து வர்றதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் தொடர்ந்து வந்து சூப்பர் ஸ்டாருக்கு இது மாதிரியான மிகப்பெரிய அங்கீகாரங்கள், பாரத ரத்னா அவார்டே கொடுத்தாலும் கூட அது சூப்பர் ஸ்டாருக்கு சாதாரணம் தான் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் தொடர்ந்து சூப்பர் ஸ்டாரை வந்து பெருமைப்படுத்தக்கூடிய விஷயத்தை எல்லாருமே வந்து செய்யணும். மிகப்பெரிய ஒரு பாராட்டு விழாவும் கண்டிப்பாக நடத்தணும் தமிழ் திரையுலகம் சார்பில், ஏன் இந்திய திரையுலகம் சார்பில் அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் இவங்களுடைய வாழ்த்துகள் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.